அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று விசுவாவசு வருஷம் கார்த்திகை மாதம் பதினெட்டாம் நாள், ஆங்கிலம் நான்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தட்சிணாயன புண்ணிய காலம். இன்றைய திதி சதுர்த்தசி காலை எட்டு முப்பத்தெட்டு வரை, அதன் பின்பு பௌர்ணமி திதி. இன்றைய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் மதியம் ரெண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம். இன்றைய யோகம் சிவம் மதியம் பன்னெண்டு பதினேழு வரை, அதற்கு பிறகு சித்த யோகம். கரணம் வணிசை கரணம் காலை எட்டு முப்பத்தெட்டு மணி வரை, பின்பு பத்திரை கரணம். அமிர்தாதி யோகம் மரண யோகம் மதியம் ரெண்டு மணி நாற்பத்தைந்து மணி வரை, அதற்கு பிறகும் மரண யோகம் தான் தொடருது. இன்றைய நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை. ராகு காலம் மதியம் ஒன்று ஒரு மணி இருபத்தி மூணு முதல் ரெண்டு மணி நாற்பத்தெட்டு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு இருபது முதல் ஏழு நாற்பத்தைந்து மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது ஒன்பது முதல் பத்து முப்பத்தி நான்கு வரை. வாங்க இன்றைய ராசி பலனுக்கு செல்லலாம். மேசராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் நல்லா இருக்கணும்னா உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரோட அறிவுரைகள்லாம் கேட்டுங்க. அனைவரிடத்திலும் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க. உங்களோட உள்ளுணர்வு சொல்கிறத கவனித்து கேளுங்க. அது நல்ல பலனை உங்களுக்கு தரும். எதிர்பார்த்த எதிர்பார்க்காத பணமும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இன்னைக்கு அதிகமாக இருக்குது. உங்களோட தொடர்பு திறமைகள் தான் உங்களை உற்சாகப்படுத்தி கடுமையாக உழைக்கிறதுக்கு உங்களை வந்து முன்னெடுத்து செல்லும். இன்று உங்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரம்லாம் கிடைக்கும், அங்கீகாரமும் கிடைக்கும். மனக்குழப்பம்லாம் நீங்கி மகிழ்ச்சி ஏற்படும். இன்னைக்கு இன்னைக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்கள் வேலையில் மற்றும் கவனம் செலுத்த முடியாத மனம் எதையோ ஒன்று நினச்சிட்டு அலைபாஞ்சிட்டே இருக்கும். எதிலும் அவசரப்படாமல் பொறுமையோடு இருக்கிறது நல்லது. மனசை கட்டுப்படுத்துறதுனால எல்லா தவறையும் கொஞ்சம் குறைக்கலாம். பயணங்கள் உங்களுக்கு உங்கள் புதுசாக ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தேவையில்லாத ஆடம்பர செலவெல்லாம் குறைச்சி கொள்ளுங்க. உடன் வேலை செய்கிறவங்களை பற்றி குறை பேசுகிறத கொஞ்சம் நிறுத்தி கொள்ளலாம். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எடுத்த வேலையில் ஆக்கப்பூர்வமாக செயல்படுவீங்க. ஆனால் அலைச்சல் உங்களுக்கு இன்றைக்கி அதிகமாக இருக்கும். நண்பர்களோட அனுசரித்து செல்லுங்க. வாகன பயணத்தில் நிதானம் கொஞ்சம் தேவைப்படுது. புதிய முதலீடுகள்லாம் செய்யும்போது கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. வங்கியில் லோன் சம்பந்தமான இன்றைக்கி சாதகமான பதில் கிடைக்கும்.
வேலை செய்கிற இடத்துல உயர் அதிகாரிகிட்ட வாக்குவாதங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இன்றைக்கி நிறையவே இருக்குது. மனசை நான் அமைதியாக வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகளெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரலாம். இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல். கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்கள் கருத்துக்களை வந்து எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக இருக்க போகுது. குடும்பத்தினரோட எண்ணங்களெல்லாம் இன்றைக்கி நிறைவேற்றுவீங்க. பெரிய சவால்களை கூட இன்றைக்கி எதிர்க்க தயங்க மாட்டீங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களோட ஆலோசனைகள்லாம் கேட்டு நடத்துக்கிறதுனால உங்களோட மதிப்பும் வேலை செய்கிற இடத்துல உயர்ந்து நிற்கும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு உதவுங்க. எடுக்கிற செயல்கள்லாம் பொறுமையாக இருந்து செயல்படுங்க. வியாபாரத்தினை வலுப்படுத்த உங்களோட அனைத்து திறமையும் இன்றைக்கி வெளிப்படுத்த போகிறீங்க. இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மயில் நீல நிறம். சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்த இடத்துல நிறைய பொறுப்புகள் அதிகமாக ஏற்படக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. மன அமைதி இல்லாத இருக்கும், பதற்றம் அதிகமாக ஏற்படும். உறவினர்களோட ம நண்பர்களோட நேரத்தை அதிகமாக செலவிடுங்க. அது உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பாக இருக்கும். உங்களோட மனைவி அல்லது கணவர்கிட்ட வெளிப்படையாக இருங்க. உங்களோட முயற்சியே உங்களுக்கு வந்து லாபத்தை ஏற்படுத்தி தரும். மன அமைதி கிடைக்கிறதுக்கு உண்டான வழிகளெல்லாம் தேடுங்க. அது நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு மனசில் ஒரு அமைதி இல்லாத நிலையாக தான் இருக்குது. வரவுக்கு ஏற்ற செலவு ஏற்படக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வாகன பயணங்களால் புது அனுபவம்லாம் ஏற்படும். மனசில் புது புது சிந்தனைகளாக தோன்றும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு கைகூடி வரும். நீங்கள் எதிர்பார்த்த பணமும் உங்களுக்கு கை கைக்கு வந்து சேரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிகப்பு நிறம். துளாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த நாள் ஃபுல்லாக உங்களுக்கு குழப்பங்கள் அதிகமாக தான் இருக்கும். உங்களால் முடிஞ்சதை இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவுங்க. நீங்கள் எதிர்பார்த்த பணம்லாம் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். மனசில் கவலைகள் மட்டும் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். வேலை பிரச்சனை, மற்ற குடும்பத்தில் நெருக்கடி இதெல்லாம் வந்து மனசை வாட்டி வரட்டும். கணவன் அல்லது மனைவியோட அன்பான பேச்சு தான் இன்றைக்கி உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விருச்சிகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைகளோட எண்ணங்களெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்றபடி செய்து கொடுத்து சந்தோஷப்படுத்துவீங்க. கணவன் அல்லது மனைவி கிட்ட நல்ல பெயர் வாங்குவீங்க. புதிய நண்பர்களோட உதவி உங்களுக்கு கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல ஒத்துழைப்பு கிடைக்கும். அடுத்தவர்களை குறை கூறுறதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கொள்ளுங்க. கோபத்தில் கொஞ்சம் குறைச்சிங்க. இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டாலும் செய்கிற வேலையில் ஒரு சில தடைகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. உங்கள் மீது சின்ன சின்ன விமர்சனங்கள்லாம் ஏற்படும். புதிய நபர்களோட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வியாபாரத்தில் புதிய முதலீடுலாம் போடுறத இன்றைக்கி தவிர்த்துடுங்க.
உத்தியோகத்தில் சில எதிர்பாராத திருப்பங்கள்லாம் ஏற்படக்கூடும். எதையும் பெரிதுபடுத்தாதீங்க. அமைதியாக இருந்து முடிவெடுப்பது நல்லது. உங்களோட அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். மகர ராசிக்காரங்க இன்னைக்கு உங்களோட பொறுமையும் எச்சரிக்கையும் தான் உங்களுக்கு நல்லதை செய்ய போகுது. குடும்பத்தினரோடு கொஞ்சம் நேரத்தை செலவழிங்க. உங்களோட திறமையை தெளிவாக வெளிப்படுத்துங்க. வியாபாரத்தில் சில அனுபவங்களை இன்னைக்கு உணர போகிறீங்க. நல்ல வருமானம் கிடைக்கும். எதிர்மறை எண்ணங்களெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைங்க. உங்களோட அதிர்ஷ்டமான திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. உங்களோட அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எதிர்கால வாழ்க்கைப்பட்ட கவலையோடு இன்னைக்கு இருப்பீங்க. தாய் வழியில் அலைச்சல் ஏற்படும். சில முக்கிய பிரமுகரோட சந்திப்புலாம் இன்னைக்கு கிடைக்கும். உடன் வேலை செய்கிறவங்க கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. தவறான முதலீடுகளை வந்து திருத்திக்கிங்க. நல்ல முதலீடுல பணத்தை செலவிடுங்க. எதிர்மறை எண்ணங்களை மனத்திலிருந்து கொஞ்சம் தூக்கி போடுங்க. கணவன் அல்லது மனைவியோட ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். உங்களோட அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களோட உடல்நிலையை விட மனநிலையை பற்றியே அதிகமாக கவலை இருக்கும். செலவுகள் அதிகரிக்கும். பண வரவும் இருக்காது. இதுவரை இருந்து வந்த பிரச்சனைக்கெல்லாம் இன்னைக்கு தீர்வு ஆனால் கிடைக்கும். நினைத்த காரியங்கள் கைகூடும். நண்பர்களோட நேரத்தை செலவிடுங்க. செய்கின்ற வேலையை மாற்றாமல் அதுலேயே கண்டினியூ பண்ணுங்கள். வியாபாரத்தை மாற்றுறது குறித்த எண்ணங்கள்லாம் இன்னைக்கு வந்து ஏற்படும். உங்களோட அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ரெண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.